ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐப்பட வில்லன் மிஸ்டர் இந்தியா காமராஜ் பேசுகிறேன். என்னோடய ஃப்ரெண்டு மிஸ்டர் கண்ணன், அவர் இந்தியாவின் ஸ்ட்ராங்மேன். நம்ம அஹ், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரோஹிணி கல் காலேஜில் இந்த மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில் பத்து மணிக்கு மீண்டும் ஒரு சாதனை அஹ், பண்ண போகிறாரு. ஆல்ரெடி பல சாதனை பண்ணிட்டாரு. இது என்ன சாதனை? இது ரொம்ப பயங்கரமான சாதனை. இப்போ என்னென்னா, இது நூறு கிலோலேருந்து நூற்றி நாற்பது கிலோ எடை உள்ள கற்களை கிட்டத்தட்ட ஒரு பதினோரு இளவட்ட கல்லில் அவர் ஒன்று ஒன்று மின் ஒன்று மேலே தூக்க போகிறாரு. இது ரொம்ப பெரிய விஷயம். வேர்ல்டு லெவல்லாம் பார்த்தா, இன்டர்நேஷ்னல்லாம் பார்த்தா மினிமம் அந்த அஞ்சு அஞ்சு வருஷம் தான் தூக்குவாங்க. இவர் வந்து மொத்தம் பதினோரு வருஷமாக கல், இளவட்ட கல் தூக்க போகிறாரு. ரொம்ப ஸ்ட்ராங் மேன், ஆல்ரெடி தெரியும். இவர் நல்லா பண்ணுவார். இதுக்கு ஆஹ், முக்கிய காரணம் ஆஹ், ஆதர்ஷா ஸ்டூடியோ ஸ்ரீ ஹரி சார், அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நம்ம இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களும், ஸ்பெஷல் கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கிற இளைஞர்கள், மக்கள்கள் அவருக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. அது என்னோட சார்பாக அவர் இந்த சாதனையை வெற்றி பெற நான் மனமாற வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம். ஜெய்ஹிந்த். All the best Kannan. Bye.